அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, தாங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய பதிவு மிகவும் சக்தி வாய்ந்த 5 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான குர்ஆனுடைய வசனம். இந்த வசனத்தை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த வசனத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, இந்த வசனத்தை யார் ஒருவர் வழமையாக ஓதி வருவாரோ அவரினுடைய வாழ்க்கையில் அவருக்கு எந்த விதமான கவலையும் ஏற்படாது, கஷ்டமும் ஏற்படாது, எந்த விதமான பயமும் அவருக்கு இருக்காது என்று சொல்வார்கள். எந்த இதுக்கும் அவர் பயப்பட தேவையில்லை, எதை நினச்சும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவருக்காக வேண்டி உதவுவதற்காக வேண்டி அல்லாஹ் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறான். எதனால் என்றால் இந்த ஆயத்தை ஓதுவதினால். இரண்டாவது, ஏதாவது ஒரு காரியங்கள் செய்வதற்கு முன்னாடி இந்த ஒரு ஆயத்தை, இந்த ஒரு வசனத்தை ஓதிட்டு அந்த காரியத்தை தொடங்கினார் என்றால் அந்த காரியத்தில் அவர் இந்த வசனத்தை ஓதிய உடனே அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளலாம், இந்த காரியத்தில் நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆயத். இந்த ஆயத்தை சொல்லி கடை திறந்தாலும் சரி, இந்த ஆயத்தை சொல்லி ஏதாவது எக்ஸாம் எழுதினாலும் சரி, இந்த ஆயத்தை ஓதி நம்ம என்ன செயல் செய்தாலும் என்ன காரியம் செய்தாலும் அதில் வெற்றி நிச்சயம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது, இந்த ஆயத்தை யார் ஒருவர் மகரிபு தொழுகைக்கு பின்பு தினம்தோறும் வழமையாக ஓதி வருவாரோ அவரினுடைய குடும்பத்தில் அவர் மரணிக்கும் வரை வறுமையே ஏற்படாது என்று கூறுறாங்க. வறுமையே வராது, கடன் பிரச்சனை வராது, உணவுல தட்டுப்பாடு, ரிசுக்கில் தட்டுப்பாடு இருக்காது என்று அறிவிக்கிறாங்க. நான்காவதாக, இந்த ஆயத்தை யார் வழமையாக ஓதி வர்றாங்களோ அவர்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது. எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, என்ன தேவையை அவர் நினைத்து அல்லாஹ்விடத்தில் இந்த ஆயத்தை ஓதுறாரோ அந்த தேவை அவருக்கு உடனடியாக நிறைவேற்றி தரப்படுகின்றது என்று கூறுகிறாங்க. ஐந்தாவதாக, இந்த ஒரு ஆயத்தை யார் ஓதுறாரோ அவரினுடைய துவாக்கள் உடனடியாக கபூல் செய்து தரப்படுகின்றது. அவர் என்ன துவா கேட்டாலும் அது அவர் கேட்ட 2 நிமிடத்திலேயே அவருக்கு அங்கீகரிக்கப்படுகின்றது என்று சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த 5 பலன்களும் ஒரே ஒரு சிறிய வசனத்தில் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த வசனம் இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த வசனமாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு வசனத்தை மட்டும் நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் உங்களை உயர்த்துவதற்கும் இன்னும் உங்களை மேலோக்கி கொண்டு போவதற்கும் இந்த ஒரு வசனம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த ஒரு வசனம் என்னவென்றால், சூரா மாயிதாவில் உள்ள அல்லாஹும்ம ரப்பனா உன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் சமாஇ தகூனு லனா ஈதன் லில் அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். இதனுடைய பொருள் இன்னும் அரபிய நம்மளுடைய அந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அரபி ஓத தெரியாதவங்களுக்கு, படிக்க தெரியாதவங்களுக்கு அந்த தமிழை பார்த்து மனனம் செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக இந்த ஒரு வசனம் உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தையும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த வசனத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் நாம் ஓதிக்கொள்ளலாம். இத்தனை தடவை தான் ஓதணும் என்ற அவசியம் கிடையாது. நம்ம எவ்வளவு ஓதுறோமோ அவ்வளவு பெனிஃபிட், அவ்வளவு நன்மைகள் இந்த ஒரு ஆயத்தினால நமக்கு ஏற்படுகின்றது என்று அறிவிக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.